tamilcinema கொண்டாடிய ஜாம்பவான் நடிகர்களுள் ஒருவர் எம்.ஆர். ராதா. அவரின் மகள்தான் radhika. 1962ஆம் ஆண்டு பிறந்த நடிகை radhikaவை சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகப்படுத்தியவர் பாரதி ராஜா. அவர் இயக்கிய கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்தின் மூலம் கடந்த 1978ஆம் ஆண்டு ஹீரோயினாக என்ட்ரி கொடுத்தார். முதல் படத்திலேயே radhikaவின் வெகுளித்தனமான நடிப்பு ரசிகர்களை வெகுவாக கவர்ந்ததோடு அவர் நடித்த முதல் படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டானது. இதனை அடுத்து தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் என பல்வேறு மொழி படங்களில் ஹீரோயினாக நடித்து அசத்தினார் radhika. மீண்டும் ஒரு காதல் கதை படத்தில் பிரதாப் போத்தனுக்கு ஜோடியாக நடித்த பொழுது இருவருக்கும் இடையே காதல் வளர்ந்ததை அடுத்து அவரை அந்த ஆண்டை திருமணமும் செய்து கொண்டார். ஆனால் திருமணமான ஒரே வருடத்தில் இவர்கள் இருவருக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டதால் விவாகரத்து செய்து பிரிந்துவிட்டனர். பிரதாப் போத்தனை பிரிந்த பின்னர் மீண்டும் சினிமாவில் கவனம் செலுத்தி வந்த radhikaவுக்கு ரிச்சர்ட் ஹார்டி என்பவருடன் இரண்டாவது திருமணம் நடைபெற்றது. கடந்த 1990ஆம் ஆண்டு அவரை மணந்த radhikaவுக்கு ரயானே என்கிற பெண் குழந்தையும் பிறந்தது. radhikaவின் இந்த திருமண வாழ்க்கையும் 2 ஆண்டுகளில் விவாகரத்தில் முடிந்தது. இதனையடுத்து நம்ம அண்ணாச்சி, சூரியவம்சம் போன்ற படங்களில் நடிகர் சரத்குமாருக்கு ஜோடியாக நடித்த பொழுது அவர் மீது காதல் வயப்பட்ட radhika அவரையே மூன்றாவது திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு கடந்த 2001ஆம் ஆண்டு திருமணமானது. இவர்களுக்கு ராகுல் என்கிற மகனும் உள்ளார். மகன் பிறந்த பின்னர் படிப்படியாக சின்னத்திரை சீரியல்களில் நடிக்க தொடங்கிய radhika சித்தி, அண்ணாமலை, செல்வி, அரசி, வாணிராணி போன்ற ஏராளமான ஹிட் சீரியல்களில் நடித்தார். அது மட்டுமின்றி ரேடன் மீடியா என்கிற தயாரிப்பு நிறுவனத்தையும் நடத்தி வரும் radhika அதன் மூலம் சீரியல், வெப்தொடர் மற்றும் படங்களை தயாரித்து வருகிறார். அண்மையில் அரசியலில் நுழைந்த radhika sarathkumar நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டார். இப்படி சினிமா, அரசியல் என கலக்கி வரும் radhika சிறு வயதில் எடுத்துக்கொண்ட அழகிய புகைப்படம் ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.